வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
நாம் இப்போ பார்க்க வந்த வீட்டோடைய ஏடு நம்பருங்க தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு இதுதானுங்க. வாடகை வரக்கூடிய வீடுங்க, ப்ளஸ் ஒரு கம்பெனி இருக்குது. கிழக்கு பார்த்த சைட்டுங்க இது. மொத்தம் வந்துங்க அஞ்சரை சென்ட்டுங்க. முப்பது அடி ரோட் பேஸ்லேயே இருக்குதுங்க. பேங்க் லோன் வேணாலும் வாங்கிக்கலாங்க. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. ஃபஸ்ட்டு வந்துங்க மெயின் கேட்டுங்க இது. இது வந்து கம்பெனிங்க. சிமெண்ட் ஷீட்டு தான் போட்டிருக்காங்க கம்பெனிக்கு. அது போக பார்த்தீங்கன்னா வண்டி நிறுத்துறதுக்கு காலி ஸ்பேஸ் இருக்குது. அது போக போர் இருக்குங்க. போருக்கு உண்டான மோட்டருங்க, ஏபி, தண்ணி தொட்டி, பாத்ரூம் அப்படின்னு சகல வசதிகளோடு இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற ரெண்டு வீடு வந்துங்க தார்ஸ் வீடுங்க. ஆர்சி காங்க்ரீட் போட்ட வீடுங்க இது. மேலே இருக்கிற வீடு வந்து பார்த்திங்கன்னா ஷீட் போட்ட வீடுங்க, சிமெண்ட் ஷீட் போட்ட வீடு. மொத்தம் மூணு வீடு இருக்குது. அதுக்கு எல்லாமே பாத்ரூம் வசதிகளும் இருக்குது. மொத்தம் வந்து பாஞ்சாயிரம் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. வீடு பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி அமைச்சிருக்குதுங்க. வாஸ்துப்படி இருக்குது. லோனும் வாங்கி தந்துடலாங்க. பேங்க் லோனும் வாங்கி தரலாம். ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் பேங்க் லோன் வாங்கி தரலாங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்கு வாய்ப்பாளையங்க. வாய்ப்பாளையத்துலேருந்து கூலிபாளையம் போகிற ரோட்டில் இருக்குங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.